Guys, welcome back. நான் உங்கள் கார்த்திக். வீடியோ கிளிப் போகிறதுக்கு முன்னாடி இந்த சின்ன ஒரு வீடியோ கிளிப்பை மட்டும் பார்த்துட்டு வந்துருங்களே.
பார்க்க முடியாம அவர் பார்த்தோன்னே எங்களுக்கு அழுகதான் வந்துச்சு. அவரை பார்க்கணுன்னே மெயினா வந்தது. இன்னைக்கு வந்து நான் வந்திருக்கேன்னா என் பொண்ணு அங்க ஐசியூல அட்மிட். ஆக்சுவலி எனக்கு ஒரு பொண்ணு, என் பொண்ணு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கா இப்போ. ஆனாலும் சார் பார்க்கணும்னு நாங்க பழனில இருந்து வந்திருக்கோம்.
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பேசின லேடிக்கிட்ட நான் சில கேள்விகள் மட்டும், உண்மையிலே உங்கள் குழந்தைக்கு முடியலையா, இல்லை ட்ரெண்டிங் ஆகணும், வைரல் ஆகணும், 4 பேர் பார்ப்பாங்க, நம்ம இந்த மாதிரி பேசுனது 4 அட்டன்ஸ் ஆகும், 4 பேர் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக பேசுகிறீங்களா? இல்லை புரியவே இல்லையே. அது ஏங்க அந்த TVK கட்சியில் மட்டும் கொஞ்சம் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்களால் தாங்க உண்மையிலே அந்த TVK கட்சிக்கும் கெட்ட பேராக இருக்குது. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். இப்போ அவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம், தலை விஜய் அவர்கள் மேலே அபிப்பிராயம் இருந்தாலும் நீங்கள் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எதுக்குடா போய்கிட்டு அப்படிங்கிறத தான் தோணும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இப்போ இவங்க சொன்ன மாதிரி இப்போ நம்ம வீட்டிலே ஒரு குழந்தைக்கு உடம்பு முடியலைன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? வீட்டில் இருந்து பார்த்துக்குவோம், இல்லை ஐசியூலேருந்து ஹாஸ்பிட்டல் விட்டு வெளில வர மாட்டோம். அதையும் மீறி நமக்கு பிடிச்ச தலைவர் வந்திருக்காரு, பிடிச்ச நடிகர் வந்திருக்காரு, அவர் விட்டால் பார்க்கவே முடியாது அப்படின்னு எண்ணக்கூடியவங்க சில பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போய் வேகமாக யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக இருந்து பார்த்துட்டு வந்துடுவாங்க. நான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஃபேமிலி இஷ்யூ இருக்குது, மெடிக்கல் இஷ்யூ இருக்குது, ஆனால் அதையும் மீறி நான் பார்க்க வந்துருக்கேன்னு சொல்லி வெளிக்காட்ட மாட்டாங்க. ஆனால் இந்த லேடி தன்னோட குழந்தை 4 பேர் திட்டுவான்னு தெரியும், 4 பேர் இவங்க கழுவி ஊற்றுவாங்கன்னு தெரியும், எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த லேடி பேசுகிறாங்க, அந்த பெண்மணி பேசுகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பெண்மணி வந்து பேசுகிறது கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் அவங்க இப்படி பேசுகிறாங்க? என்னோடய அக்காவோட ஏஜ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அக்கா அப்படி பேசுகிறாங்க, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. குழந்தைய ஐசியூவில் வச்சுட்டு நீங்கள் வந்து விஜயை பார்க்கணுங்கிறது எந்த ஒரு அவசியமும் இல்லையே. அது சரி, நீங்கள் வந்துட்டீங்க, அது ஏங்க போய் இந்த மாதிரி மீடியாவில் நின்று சொல்லிட்டு இருக்கீங்க? ஏன் எதுக்காக சொல்கிறீங்க? உங்களை எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ வைரல் ஆகணும், நம்ம சொன்ன ஒரு விஷயம் சொன்ன வைரல் ஆகாது, விஜய் அவர்கள் சம்மந்தப்பட்ட இடத்துல பேசும்போது வைரல் ஆகணும்னு நினச்சி பேசுகிறீங்களா? உங்களால் உங்களுக்கு மட்டும் கெட்ட பேர் இல்லைங்க, TVK கட்சிக்கும் கெட்ட பேர் தான், விஜய் அவர்களுக்கும் கெட்ட பேர் தான்.